சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Chanakyaa நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் டாக்டர் காயத்ரி இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட தொடர்ச்சியா நிறைய சமூகத்துக்கு தேவையான விஷயங்கள் பேசிட்டு வரோம். அது மாதிரி இன்னைக்கு ஒரு விஷயம் தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், அப்போ ஒரு வெரோனிகா மேரி அப்படின்றவங்க திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு சமூக ஆர்வலர் வந்து ஒரு ஆர்டிஐ போட்டு பாக்குறாங்க. அதுல பார்த்தா வந்து திருநெல்வேலியில பதினெட்டு வயசுக்கு குறைவான குழந்தைகள், இன்னும் பதினெட்டு கூட இல்லை, பதினஞ்சு வயசுக்கு ரொம்ப கம்மியான குழந்தைங்களே நிறைய பேரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க, பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அது not not only Tirunelveli, அப்படி மொத்தமா பார்த்தோம்னா தர்மபுரி, கிருஷ்ணகிரிலாம் திருநெல்வேலியை விட எங்கேயோ இருக்கு. அந்த மாதிரி வந்து ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. இதுக்கான பேசிக் ரீசன் என்ன? அதுவும் ஸ்பெசிஃபிக்கா பார்த்தோம்னா திருநெல்வேலியில மேலப்பாளையம் அப்படின்ற ஒரு ரீஜன் பார்த்தா அங்க வந்து ஒரு கம்யூனிட்டி கொஞ்சம் அதனோட வேல்யூ அதிகமா இருக்கு. ஸோ அங்க இந்த மாதிரி குழந்தை திருமணங்கள் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு ரீசன் முன்வைக்கிறாங்க. இது இதனோட கம்ப்ளீட் பேக்ரவுண்ட் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மேம்.
ஆக்சுவலா இது வந்து தமிழ்நாட்டுக்கு புதுசு இல்ல. நீங்க முதல்ல சொல்லும் பொழுதே சொன்னீங்க தர்மபுரியில எல்லாம் ஏற்கனவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தர்மபுரியில குழந்தை திருமணம் இருந்தது. ஆனால் இப்ப வந்திருக்கிற இஷ்யூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகளே வந்து பிரெக்னன்ட் ஆகி டெலிவரி ஆயிருக்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். அஹ் அதுல என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பேண்டமிக் சமயத்துல நிறைய குழந்தை திருமணங்கள் ஆஹ் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கு என்ன ரீசன் சொல்றாங்க அப்படின்னா, இந்த வறுமைங்கிறது ஒரு காரணமாக இருந்தால் கூட அந்த வயசுல காதல் திருமணங்கள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு காரணமாக சொல்றதாக நாம வந்து நியூஸ்ல எல்லாம் பார்க்க முடிஞ்சது. ஆனால் அதற்கு பின்னால நிறைய ஹெல்த் ரிலேட்டட் விஷயங்கள் இருக்கு. அதை நாம வந்து கவனிக்க தவறிட்டோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த குழந்தை திருமணம் அப்படிங்கும் பொழுதே எல்லாரும் வந்து மேல பார்த்து சொல்லுவாங்க, இது வந்து பீகார், யூபி இந்த மாதிரி இடங்கள், ரொம்ப பின்தங்கிய இடங்கள்ல தான் இந்த மாதிரி குழந்தை திருமணங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அன்பார்ச்சுனேட்லி நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மால் நியூட்ரிஷனாக இருக்கட்டும், அதனால பின்னால வரக்கூடியதாக இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்துலயும் இருக்கு. இன்னைக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா குழந்தை திருமணம் முதல்ல திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட், ஆஹ் அது போக கிருஷ்ணகிரி இந்த மாதிரி இடங்கள்ல தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆகஸ்ட் லாஸ்ட் வீக்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒன் வீக்குக்குள்ளார இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு பெரிய செய்தியாகவே வந்தது. மூன்று நாட்கள்ல ஒரு நாற்பத்தி ஐந்து குழந்தைகளுக்கு மேல குழந்தை திருமணம் ஆஹ் நடைபெற இருந்து அது வந்து கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு த்ரீ டேஸ்ல ஒரு நாப்பத்தஞ்சு அப்படின்னா நீங்க ஒரு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நீங்க எடுத்துக்கலாம் எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதற்கு பின்னால அப்படிங்கும் பொழுது குழந்தைகளுடைய எண்ணங்கள், அவர்களுடைய மாறுபாடுகள் ஒரு காரணமாக இருந்தாலும் குடும்ப பழக்க வழக்கம், வறுமை, ஆஹ் ஏதோ ஒருத்தர் ஒரு நல்லவங்க கிடைக்கிறாங்க அப்படின்னா ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடணும், கடமை முடிஞ்சுது, அந்த மாதிரி உள்ள விஷயங்களும் இருக்கா அப்படிங்கிறத நாம பார்க்கணும். ஆனால் ரொம்ப வருத்தத்திற்குரியது என்ன அப்படின்னா, அப்போ சட்டம் என்ன ஆச்சு? ஒரு அதாவது இது நடந்தது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
நிறைய ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லயும் அரசு மருத்துவமனையிலையும் தான் இது நடந்திருக்குது. அப்போ இது வந்து ஒரு ஒன் இயர் ஆகுற வரைக்குமே ஒரு மிகப்பெரிய அளவிற்கு அமைதி காக்கப்பட்டதா? இன்னைக்கு வந்து ஒரு ஆர்டிஐல போட்டதுனால வேற வழி இல்லாமல் அவர்கள் உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிடுச்சு. அதுதான் சொல்றேன். இப்ப நம்ம
பிரைவேட்டோட டேட்டா எனக்கு கிடைக்கவே இல்லை.
ஆஹ் இல்ல ஆக்சுவலா பிரைவேட்ல கொஞ்சம் பயப்படுவாங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து பயப்படுவாங்க. ஏன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு ஹாஸ்பிட்டலையே க்ளோஸ் பண்ணக்கூடிய நிலைமை வரும் அப்படிங்கிற அளவுக்கு ஆஹ் பயப்படுவாங்க. ஆஹ் ஒரு ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் லெவல்ல இந்த மாதிரி திருமணங்கள் ஒரு பெரிய அளவுக்கு நடக்கிறது இல்ல. ரெண்டு விஷயங்கள் சொல்றாங்க. ஒண்ணு வந்து வறுமை, இன்னொன்னு வந்து நிறைய காதல் திருமணங்கள் இந்த பேண்டமிக் பீரியட்ல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அப்போ இதுல எங்க வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி லைஸ் ஆயிருக்கு அப்படின்னா, the responsibility lies on state government. ஏன்னா இது நடந்தது எல்லாமே ஆரம்ப சுகாதார நிலையம், ஆஹ் அரசு மருத்துவமனை. அப்போ ஒரு நாலு குழந்தைங்க அஞ்சு குழந்தைங்க தொடர்ந்து வரும் பொழுது, ஏன்னா அந்த குழந்தைகளோட வயது பாத்தீங்கன்னா பதினாலுல இருந்து பதினாறு வயது, இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. இதற்கு பின்னால ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு, ஒரு சமூகத்துக்கு ஃபியூச்சர்ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருதுங்கிறத கூட உணர முடியாம அவ்வளவு லெத்தார்ஜிக்கா இருந்ததுதான் இதுக்கு வருத்தம்.
நம்ம பார்த்தா எல்லாம் வந்து ஒரு டென்த் படிக்கிற பசங்க அந்த மாதிரிதான் நம்ம நம்ம இந்த ஏஜ் வச்சு பார்த்தோம்னா டென்த் லெவன்த் இது பிசிக்கலா அவங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப டயரிங்கா இருக்கும் அந்த ப்ராசஸ். அண்ட் மென்டலா இது எந்த அளவுக்கு மேம் அவங்களை அஃபெக்ட் பண்ணும் இந்த விஷயங்கள் எல்லாமே?
இல்ல பிசிக்கல் மென்டல் ரெண்டுமே சேர்ந்ததுதான். அதுனா நீங்க இந்தியால பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கடந்த பாராளுமன்றத்துல பெண்களோட திருமண வயது பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒன்னா உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அதை கொண்டு வரும் பொழுது வேற எங்கேயுமே பெரிய அளவுக்கு எதிர்ப்பு வரல. எதிர்ப்பு எங்க வந்ததுன்னா தமிழ்நாட்டுல வந்தது. அதையும் எப்படி வச்சு வந்தது அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்தவர்களை டார்கெட் பண்ணி அவங்களுக்காக தான் இந்த சட்டம் கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா அஹ் சிறுபான்மையில ஒரு சமூகத்தினருக்கு பெண்கள் வந்து பியூபர்ட்டி ஆயிட்டாலே திருமணத்திற்கு தயாரானவர்கள். நம்ம இன்னி வரைக்கும் காமன் சிவில் கோடு கிடையாது. சோ அப்ப அவர்களுடைய திருமண வழக்கப்படி அவர்களுக்கு திருமணம் செய்ய உரிமை இருக்கிறது அப்படின்னு ஒரு கேட்டகரி வந்துருது. அப்போ நீங்க பதினெட்டு வயசுக்கு கீழே அவங்களுக்கு கல்யாணம் பண்ணா தப்பில்லை அப்படின்றது ஒரு கேட்டகரி. ஆனால் அரசு பதினெட்டையே கம்மி இருபத்தி ஒண்ணு ஆக்கணும் அப்படின்ட்டு. சோ அப்ப இதுல ரெண்டு விஷயம் அவங்க பார்த்தாங்க. ஏன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மால் நியூட்ரிஷனுக்கு மிகப்பெரிய காரணம் இந்த ஏர்லி சைல்ட் மேரேஜ் தான். குழந்தை திருமணங்கள் ஒரு மிகப்பெரிய காரணம். குழந்தை திருமணமா இல்லாட்ட கூட ஒரு பதினேழு பதினெட்டு வயசுல நீங்க கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்கன்னா, அந்த அதாவது ஒரு க கல்யாண வயது நீங்க பதினெட்டுன்னு வச்சதுனால பதினெட்டு, பட் முழு அளவிற்கு அவர்களுடைய உடம்பு வந்து தயாராகல. அப்படி இருக்கும்போது அந்த பிறக்கிற குழந்தைகளும் மால் நியூட்ரிஷனா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு fifty two percentage of the இந்த மால் நியூட்ரிஷனோட சேர்ந்து அண்டர் வெயிட் குழந்தைகள் வந்து அண்டர் வெயிட்ல இருக்காங்க. Forty four percentage of the Indian child are under weight அப்படின்றாங்க. அதே போல அனீமியா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரத்த சோகை இருக்கு இல்லையா, குழந்தை அந்த ரத்த பற்றாக்குறை, அந்த அனீமியா பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு சதவிகிதம் மேரேஜ் ஆன பெண்களுக்கு அனீமியா இருக்கு, எழுபத்தி ரெண்டு சதவிகிதம் குழந்தைகளுக்கு அனீமியா இருக்குன்றாங்க. அதனாலதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் இருபத்தோரு வயசுன்னு வச்சு ஊட்டச்சத்து உள்ள உணவை வந்து பிரெக்னன்ட் லேடிஸ்க்கு கொடுக்கறதுக்காக சுகாதார நிலையங்கள் மூலமாக ஊட்டச்சத்து பொருட்கள் கொடுக்கறது, அவர்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் டிஃப்ரெண்ட் கேட்டகிரியா பிரிச்சு டூ தௌசண்ட் தௌசண்ட் திரும்பவும் டூ தௌசண்ட் அப்படின்னு கேட்டகிரி பிரிச்சு அவர்களுக்கு சத்துள்ள உணவுகளுக்காகவும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக எல்லாம் பண்ணாங்க. அஹ் இங்க வந்து தமிழகத்துல அது என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்களே நியூட்ரிஷியன் கிட்டு குடுக்கறோம்னு உங்களுக்கு அது ஒரு இஷ்யூ ஆச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆஹ் ஆவின் குடுக்கறேன்னு சொல்லி இன்னொரு ஸ்கேம் ஆகி அது மொத்தமா ஸ்டாப் பண்ணி இந்த பிரச்சனைக்குள்ள போயிடுச்சு.
இருக்கு இருக்கு.
நம்ம வந்து அந்த பிரச்சனைக்குள்ள போகாட்டி கூட இங்க முழுக்க வந்து ஒரு மால் நியூட்ரிஷியனான மால் நியூட்ரி மட்டும் அல்லாமல் அந்த குழந்தைகளுக்கு அனீமியா வரக்கூடிய நிலைமை, ஒரு ஃபியூச்சர் சமுதாயமே ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒரு சமுதாயமாக உருவாகக்கூடியது இருக்குது. ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் சொல்றேன் பாருங்க. நான் ஸ்கூல்ஸ்க்கு வந்து கவுன்சிலிங்க்கு போகும் பொழுது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போயிருந்தேன். ஒரு நைன்த் படிக்கிற பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு மட்டும் தனியா கவுன்சிலிங் கொடுக்கறதுக்காக முப்பத்தி அஞ்சு பிள்ளைங்களை உட்கார வச்சிருக்கிறேன். அப்ப அவங்க கிட்ட கேக்குறேன் நானு, உங்களுக்கு வேற ஏதாவது லவ் அஃபேர் அந்த மாதிரி இருக்குமான்னு கேட்கும்போது முப்பத்தி ஐந்து பிள்ளைகள்ல இருபத்தி ஒன்பது பிள்ளைகள் கை உயர்த்தினாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஆஹ் முப்பத்தி அஞ்சுல இருபத்தி ஒன்பது எவ்வளவு பர்சன்டேஜ்ன்னு சொல்லிட்டு ஒரு வகுப்புல இவ்வளவு பிள்ளைகள் அப்படின்னா நீங்க அப்ப அவர்கள் வந்து அரசு பள்ளிகள் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அவங்க பினான்சியலி சவுண்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவங்க படிப்புல ஏதாவது சுணக்கம் ஏற்பட்டாலோ இல்ல வந்து ஒரு ஃபெயிலா போனாலோ அடுத்து இம்மீடியட்டா அவங்க வீட்டுல பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இந்த பிள்ளைகளும் வீட்டை விட்டு வெளியே வந்து திருமணம் செய்து கொள்வது இந்த வயசுலதான் அதிகமாக இருக்கு அப்படின்ட்டு. அப்போ இது சட்டம் தான் இதை முழுக்க முழுக்க பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா ஆஹ் இந்த சமுதாயம் வந்து ஒரு ஆஹ் ரொம்ப அன்ஹெல்தியா இன் ஃபியூச்சர்ல வர்றதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு.
மேம், இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா கவர்மெண்ட் ஸ்கூல்ல கவுன்சிலிங் கொடுக்குறீங்க அப்படின்ட்டு, அது ஒரு ஜிஓ பாஸ் பண்ணாங்க. அந்த ஜிஓ இப்போ ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்களா மேம்? ஆக்சுவலா எல்லாத்துலயுமே இந்த மாதிரி கவுன்சிலிங் கொடுக்குறாங்களா குழந்தைங்களுக்கு எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையுமே?
இல்ல, இது ஆக்சுவலா வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்துன்னு நம்மள கூப்பிடுறது இல்ல. நம்ம வாலண்டியரா நமக்கு தெரிஞ்ச ஸ்கூல்ல இல்லைன்னா ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஹெச்எம் ரொம்ப ஆஹ் வருத்தத்தோட சொல்லுவாங்க, மேடம் எங்க ஸ்கூலுக்கு நீங்க வரீங்களா, வந்து பிள்ளைங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறீங்களா? நீ ஏன்னா கவர்மெண்ட் ஜிஓ பாஸ் பண்ணது எதுக்காகனா ஒவ்வொரு பள்ளிகள்லயும் கவுன்சிலர்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட கவுன்சிலர்ஸ்களை அரசு பள்ளிக்கூடங்கள் பெரிய அளவிற்கு அமர்த்துவதில்லை. அதுதான் உண்மை. நீங்க அதுக்கு ஆனா என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து ஒரு நம்பர் கொடுக்குறோம், உங்களுக்கு எப்படி டிப்ரெஷன் இருந்தாலும் நீங்க அவங்களுக்கு கால் பண்ணி பேசலான்னு. நம்ம சாதாரணமா நேருக்கு நேர குழந்தைங்களை பார்த்து முகத்தை பார்த்து ஆஹ் நீ ஏன் டல்லா இருக்கேன்னு கேட்டாலே பத்து தடவை ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுவோம் அந்த குழந்தைங்க.
நேர்ல
அதற்கு பிறகுதான் நம்ம மேல ஒரு ட்ரஸ்ட் இருந்தா உண்மையை சொல்லுவாங்க. நீங்க போன்ல போயிட்டு முகம் தெரியாத ஒரு நபர்கிட்ட உங்களுடைய டிப்ரெஷனை எப்படி ஷேர் பண்ண முடியும்? சோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம் இந்த ஆன் கால்ல கவுன்சிலிங் கொடுக்கறது எல்லாமே. கண்டிப்பாக முகம் பார்த்து அவர்கள் வந்து ஒரு இது வந்து it is based on trust. நம்ம கண்ணை பார்த்து பேசி அவங்களுக்கு வந்து நம்ம மேல வந்து ஒரு நம்பிக்கை ஏற்பட்டாதான் அவங்க வாயில இருந்து உண்மையே வரும். அப்படி இருக்கும்போது நீங்க யாரோ ஒரு தெரியாத நபரிடம் அவங்க கண்டிப்பா பேச மாட்டாங்க. சோ ஆன் கால்ல கவுன்சிலிங் நம்பர் கொடுக்கறது இதெல்லாம் வந்து கதைக்காகாத ஒரு விஷயம். அஹ் அந்த ஜீவோ வந்து ஜீவோவாவே இருக்கு. ஆனால் ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது முதல் கேள்வி அதுதான் கேட்பாங்க, கவுன்சிலர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணீங்களா, அந்த டைரிய கொடுங்க, எத்தனை பேரை கவுன்சில் பண்ணிருக்கீங்க, இதெல்லாம் கேட்பாங்க. ஆனால் அதே இது ஐம்பது சதவிகிதத்திற்கும் மேலாக தமிழ்நாட்டுல அரசு பள்ளிக்கூடங்கள்ல தான் பிள்ளைகள் படிக்கிறாங்க. அப்ப அந்த பள்ளிக்கூடத்துக்கு நாம என்ன செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் இங்க முக்கியம். ஆனால் அதுதான் இங்க நடக்கலங்கிறது தான் வருத்தம்.
ஓகே ஓகே மேம், இப்போ சின்ன பசங்களா இருக்காங்க இல்லையா, ஒரு டென்த்து நீங்க சொல்ற மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்க பசங்க ஏதாவது அறியாம ஏதாவது பண்ணி இப்ப பிரெக்னென்ட் ஆயிட்டு அவங்களாம் அபார்ட் பண்றேன்னு சொல்லி ஏதாவது ஒண்ணு பண்ணி அந்த மாதிரி எல்லாம் ஆகுது. அபார்ஷன் லாஸ் வந்து இந்தியால எப்படி மேம் ஆக்சுவலா அது என்ன மாதிரியான அதுல சில சிலதுக்கெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, சிலதுக்கு வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்குல்ல மேம். ஸோ அது என்ன மாதிரியான லூப் ஹோல்ஸ் எல்லாம் ஆக்சுவலா இருக்கு?
ஆக்சுவலா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அபார்ஷன்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆஹ் நீங்க வந்து ஒரு ஆஃப்டர் மேரேஜே நீங்க அபார்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு தகுந்த ரீசன் இருக்கணும். உங்களுக்கு நீங்க கன்சீவ் ஆன குழந்தை ஒரு மூளை வளர்ச்சி இல்லாமலோ இல்ல வேற ஏதாவது குறைபாடுகளோடையோ இருந்தது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான், அது ப்ரூவ் பண்ணப்பட்டால் மட்டும், ஸ்கேன்லாம் எடுக்கிறோம் எல்லாம் செய்யறோம், அதுல அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் நீங்க அந்த குழந்தைய அபார்ட்டே பண்ண முடியும். ஆனால் மத்தபடி நடக்கிறது எல்லாமே இல்லீகல் அபார்ஷன்ஸ் தான். இந்த மாதிரி ப பதினாலு பதினாறு வயசுல ஆஹ் வந்து எக்ஸ்டர்னல் மேரிட்டல் அஃபேர்ஸ்ல இல்ல வந்து பிஃபோர் மேரேஜே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்ல இதுல எல்லாம் வரக்கூடிய அந்த கன்சீவ் ஆறதுக்கு வந்து இல்லீகல் அபார்ஷன் தான் இங்க நடக்குது. இது வந்து முழுக்க நம்ம என்ன யாரு எப்படி நடக்கும் அப்படின்னா இதுக்கு சட்டம் தான் ஒரு மிகப்பெரிய அந்த அந்த லா அண்ட் ஆர்டரை இம்ப்ளிமெண்ட் பண்ற விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான். ஏன்னா ஏதோ ஒரு மருத்துவருக்கு தெரிஞ்சுதான் இது நடக்குது. அப்போ அவர்கள் ஒரு ஹானஸ்டியா இந்த விஷயத்தை அணுகாதவரை இது வெளியில வருவதற்குரிய வாய்ப்புகளே இல்லை.
ம்
ஏன்னா இந்த அந்த குழந்தைக்கு வந்து நாம செய்யறது வந்து மிகப்பெரிய துரோகம், நாளைக்கு அது சஃபர் ஆகும். அது சஃபர் ஆகுறது மட்டுமல்லாமல் ஆஹ் இது வந்து ஒரு மிகப்பெரிய சமுதாய பிரச்சனையாக வரும் அப்படிங்கிறத உணர்ந்தால் கண்டிப்பாக அந்த மாதிரி அபார்ஷன்ஸ இல்லீகல் அபார்ஷன்ஸ் நடக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இன்னைக்கு பணம் கொடுத்தா எது வேணா நடக்கும் அப்படிங்கிற இடத்துல நாம இருக்கும் பொழுது யாரையுமே குறை சொல்றதுக்குரிய விஷயமா இது இல்ல.
ஓகே மேம், இப்போ இதுக்கு வந்து சைல்டு ஹெல்ப்லைன் மாதிரி அந்த மாதிரி வேற ஏதாவது நம்பர்ஸ் இருக்கா மேம்? நம்பர்ஸ் கான்டாக்ட் பண்ற மாதிரி ஏதாவது இருக்கா மேம்?
சைல்டு ஹெல்ப்லைன்லாம் இருக்கு. நான் அதுதான் முதல்லயே சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த அஹ் திருமணம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த திருமணம் வந்து அஹ் ரெண்டு விஷயத்துல நாம பாக்கணும். ஒண்ணு வந்து அஹ் இன்னைக்கு அந்த பிள்ளைகளுக்கு இது வந்து முழுக்க முழுக்க அவர்களை சொல்லி புரிய வைக்கிறதுனால மட்டும்தான் இதை கரெக்ட் பண்ண முடியும். ஏன்னா கவர்மெண்ட் வந்து ரெண்டு தொடர்ந்து விஷயங்களை பாக்குறாங்க. எப்படி ஒரு ஹெல்தியான சொசைட்டியா அவங்கள உருவாக்கி கொடுக்கறது. ஏன்னா இன்னைக்கு நீங்க பாருங்க, தேர்ட்டி இயர்ஸ்ல நமக்கு ஹார்ட் அட்டாக் வருது, பிறக்கிற குழந்தைக்கு சுகர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எவ்வளவு பெரிய ஒரு அடல்டர்டு அன்ஹெல்தி சொசைட்டில நாம இன்னைக்கு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு குழந்தை திருமணங்கள் எவ்வளவு பெரிய ஹெல்த் இஷ்யூஸ ஒரு அன்ஹெல்தி சொசைட்டியை லீட் பண்ண வைக்கணும். அதற்காக தான் இந்த இருபத்தி ஒரு வயது அப்படின்னு கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்றது. இதன் மூலமாக இன்னொரு பெனிஃபிட் இருக்கு. ஏன்னா நீங்க அந்த இருபத்தி ஒரு வயதுக்கு குறைஞ்சு ஒரு திருமணத்தை நடத்துறீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து இல்லீகல் ஆயிடுது. அப்போ அவர்களை அரெஸ்ட் பண்ணக்கூடிய பெற்றோர்களை நீங்க அரெஸ்ட் பண்ணி வைக்க முடியும். அப்ப வேற வழியே இல்லாமையாவது ஒரு பெண் பிள்ளைகளை படிப்பதை படிக்க வைக்கிறதுக்கு அனுப்பக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். சோ பிடிச்சோ பிடிக்காமையோ இருபத்தோரு வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது. அப்ப நான் என்ன பண்றேன், பிள்ளைங்களை வீட்டுல வச்சுட்டு போக முடியாது. டென்த் டுவெல்த் முடிச்ச பிள்ளைய டென்த் முடிச்ச பிள்ளைய நான் வீட்டுல வைக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்றோம்னா அந்த பிள்ளையை ஹையர் ஸ்டடீஸ்க்கு அனுப்புறோம். வழி இல்லையா, நம்ம வந்து ஸ்கில் ட்ரைனிங்ஸ் இன்னைக்கு ஏகப்பட்டது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கொடுக்குறாங்க. அப்ப அதுல நாம குடுக்கலாம். அப்ப இதெல்லாமே எதற்காக இந்த வழிவகைகள் ஏற்படுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னா வெறும்ன இருபத்தோரு வயசுல நீ கல்யாணம் பண்ணுன்னு மட்டும் சொல்லல, பட் அந்த இருபத்தோரு வயசு வரைக்கும் உன் பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு, ஒரு ஆண்டர்பிரினர் ஆக்கிறதுக்கு, ஸ்கில்ல டெவலப் பண்றதுக்கு அத்தனை வழிகளையும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுதான் உண்மையான ஒரு விஷயமாக இருக்கும். இது வந்து ஒரு ஆன் கால்ல ஒன் ஜீரோ நைன் ஃபோர சைல்டு ஹெல்ப்லைனை கால் பண்ணா மட்டும் நடக்கக்கூடிய விஷயம் இல்ல. இது வந்து தொடர்ந்து பள்ளிக்கூடங்கள்ல இந்த விஷயங்களை சொல்லி தரணும். நீ உங்க வீட்டுல கல்யாணம் பண்ணாலும் நீ மாட்டேன்னு சொல்லணும். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வியோட ஃபெயிலியர் இந்த பிள்ளைகளுடைய குழந்தை திருமணம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த இல்லம் தேடி கல்வி சக்சஸ் ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த பிள்ளைகள் யாரோ ஒருத்தருடைய வீட்டுக்கு போய் உட்கார்ந்து படிச்சிருப்பாங்க. அப்ப ஏன் அது படிக்க வரலன்னு பார்த்திருப்பாங்க. அந்த படிக்க வரலங்கும் போது அதற்குரிய நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. அப்ப இது எங்க போச்சுன்னு நமக்கு தெரியுது இல்ல. அப்படியே நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க, ஒரு திட்டமானது கரெக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படலைன்னா அதோடைய விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கறதோட ஒரு பலனா கூட நாம இந்த விஷயத்த நம்ம பார்க்க முடியும். இப்படித்தான் ஒரு விஷயத்த நீங்க கனெக்ட் பண்ணி பார்க்கணும். கண்டிப்பாக இந்த குழந்தைகள் திருமணம் அப்படிங்கிறது அரசினுடைய கையில இருக்குது. அரசு நினைச்சா இதை கண்டுபிடிக்க முடியும், தடை செய்ய முடியும். இருபத் நீங்க தொடர்ந்து மூணு வருஷம் பாருங்க, ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது, ஐநூத்தி இருபத்தி மூணு, முன்னூத்தி எழுபத்தி ஒண்ணு இந்த ரேஞ்ச்ல இருந்துகிட்டே இருக்குது. அப்போ நாம எந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கு இங்க பாதுகாக்கிறோம், அரசு மருத்துவமனையும் சுகாதாரத்துறையும் என்ன செய்யுதுன்னு நாம கேக்குறோம்ல. நீங்க வந்து மராத்தான் நடத்தலாம், ஆஹ் வந்து எல்லா இடங்கள்லயும் வாக்கிங் பார்க் போடுறேன்னு நீங்க சொல்லலாம், இதெல்லாம் செய்யலாம். ஆனால் எதை செய்யணுமோ அதை செஞ்சிருக்கணும்ல. அப்படி செஞ்சிருந்தா இன்னைக்கு அந்த குழந்தைங்க, நீ நானூத்தி நாற்பத்தி ஒரு குழந்தைகள், நீங்க நானூத்தி நாற்பத்தி ஒரு குழந்தைகளா பார்க்க கூடாது, நானூத்தி நாற்பத்தோரு குடும்பம். அந்த நானூத்தி நாற்பத்தோரு குடும்பத்துல ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைகள் அன்ஹெல்தியா பிறக்குது. அப்போ ஒரு எண்ணூறு, ஆயிரத்தி இருநூறு, ஒரு சொசைட்டியே அன்ஹெல்தியா இருக்கிறதுக்குள்ள காரணமாக இந்த அரசு வழிவகை செய்யுது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே மேம், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப thanks ma'am.
நன்றி.